எல்லாத்துக்கும் வணக்கங்க. மாதம்பட்டிக்கு தெற்க பழனிகவுண்டன்புதூர் பக்கத்தில் ஜிவி கார்டன் கொட்டின மாதிரியே கிரீன்ஸ் கார்டனில் வந்துட்டு மேற்கு பார்த்த மாதிரி ஒரு ரெண்டு சென்ட்டு விற்பனைக்கு வந்துள்ளதுங்க. தார் ரோடு மெயின் ரோடுக்கு பக்கத்துலேயே அந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது இந்த சைட்டு. இது ஒரு சென்ட்டின் விலை ஏழு லட்சம் ரூபா சொல்கிறாங்க. உட்காந்தா கம்மியாகுங்க. மேற்கு பார்த்த மாதிரி ரெண்டு சென்ட்டு ஒரு லோ பட்ஜெட்டு சைட்டில் இப்போ மெயின் ரோட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டு சைட்டாக இருக்குங்க. நீங்கள் தாராளமாக வாங்கி வீடு கட்டலாம். உடனடியாக வீடு கட்டலாம். தண்ணீர் வசதி, இபி வசதி, சுற்றிலும் வீடு எல்லாமே இருக்குங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் விவரங்களை தெரிந்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.